ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இஷ்டத்துக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டீமை வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்காரு. பிளேயிங் 11 அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து கோச் அப்படிங்கிற முறையில் அவருக்கு பிடிச்ச டீமை அவர் மைண்டில் வந்து யார் வந்து கரெக்டாக இருப்பாங்களோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணுறாரு. அதில் வந்து ஒன்றும் மாற்று கருத்தில் தப்பு இல்லைன்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் வந்து ஒரு கோச்சாக இருக்கிறப்ப கேப்டன் கிட்ட தான் வந்து கேட்கணும். கேப்டன் வந்து என்ன சொல்கிறாரோ அந்த பிளேயிங் 11 தான் வந்து செலக்ட் பண்ணணும். ஆனால் வந்து rohit sharma ஈஸியாக வந்து அசால்ட்டாக வந்து அவர் வந்து சமாளிச்சார். ரோஹித் சொல்கிற பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வரது வந்து கிடையாது. இவருக்கு பிடிச்ச பிளேயருக்கு தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கம்பீர் வந்து வாய்ப்பு கொடுத்து வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் வந்து இந்தியா வந்து லீக் சுற்றுல பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா துபாய் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியமில் வந்து மேட்ச் வந்து நடக்குது. இதில் வந்து டாஸ் வந்து பங்களாதேஷ் தான் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து நம்ம இந்தியா தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிளேயிங் 11 அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து rohit sharma, Shubman Gill, virat kohli, Shreyas Iyer, KL ராகுல், ஹர்திக் பாண்டியா, axar patel, ஜடேஜா, ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி, குல்தீப் யாதவ் இவங்க வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து பிளேயிங் 11 பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் 2 பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கு வந்து கம்பீர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து ஹர்ஷ்தீப் சிங்குக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்து பெஞ்சில் வந்து உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து கம்பீர் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ரீசெண்ட் டைமாகவே பார்த்தீங்கன்னா கம்பீருடைய அந்த ஒரு கம்பீர்கிட்ட க்ளோஸாக வந்து கேகேஆரில் ஆடின காரணத்தினாலே ஹர்ஷித் ராணாவுக்கு அதிகமான வாய்ப்புகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அவர் மேலே ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது வந்து ஒரு champions trophy முக்கியமான ஒரு தொடர், அதுவும் ஒரு ஷார்ட் தொடர் தான். இப்போ வந்து 19ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னா நமக்கு மார்ச் 9ஆம் தேதியோட முடிஞ்சிடும். அப்போ ஷார்ட் பீரியடு இந்தியாவுக்கு வந்து லீக் சுற்றில் 3 மேட்ச் தான் இருக்குது. அப்போ ஒரு ஒரு மேட்சும் வந்து முக்கியம். இப்போ பங்களாதேஷுக்கு அகைன்ஸ்டாக நம்ம ஆடுறோம் அப்படின்னா நம்ம அதிகமான ரன் ரேட் வந்து வைக்கணும் அப்படின்னா அதிக மார்ஜினில் வந்து ஜெயிக்கணும். அப்போ வந்து ஹர்ஷ்தீப்புக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும். இதற்கு முன்னாடி நடந்த இங்கிலாந்து தொடர்லையுமே பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்கை கம்பீர் வந்து ஓரம் கட்டினார். ஹர்ஷ்தீப் சிங்குக்கு மாற்றாக தான் ஹர்ஷித் ராணா வந்து கொண்டு வந்தார். இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான சாம்பியன் ட்ராஃபியில் வந்து ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து ஆட வைக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னப்ப கம்பீர் வந்து அதை வந்து ஒத்துக்காமல் தொடர்ந்து வந்து ஹர்ஷித் ராணாவுக்கே வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது வந்து பெரிய ஒரு விவாதமாக வந்து மாறி இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அதற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பீர் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் டீமில் வந்து லெஃப்ட் ஹேண்டர் பேட்டர்ஸ் வந்து இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி ஸ்டைலில் பால் போடக்கூடிய ஜடேஜா மற்றும் axar patel 2 பேரும் வந்து டீமில் வந்து எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து கேட்டிருக்காரு. அதே மாதிரி இது வந்து T20 வந்து கிடையாது, அடிச்சு ஆடணும்னு தேவை கிடையாது. கடைசி நேரத்தில் ஓரளவு பேட்டிங் நல்லா ஆட தெரிஞ்சாலே போதும். அப்போ வந்து அக்சருக்கு பதிலாகவோ ஜடேஜாவுக்கு பதிலாகவோ வாஷிங்டன் சுந்தரை வந்து உள்ளே கொண்டு வரலாம். அவரை வந்து உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான வேரியேஷன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போதைக்கு வந்து ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு குல்தீப் யாதவ் இருக்கார், சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவங்க 2 பேரும் வந்திருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு வேரியேஷன் தான் வந்து தேவை. அப்போ வந்து குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா 3 பேர் இருந்தாங்கன்னா 3 வேரியேஷன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ வாஷி வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு ரோஹித் வந்து சொல்லியிருக்காரு. அதற்குமே கூட பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து ஒத்துக்காம இல்லை இல்லை axar patel ஜடேஜா 2 பேருமே ஆடட்டும் அப்படின்னு 2 பேருக்குமே வாய்ப்பு கொடுத்துருக்காரு. 2 பேருமே ஒரே மாதிரி பவுலிங் ஆக்ஷன் உள்ளவங்க, ஒரே மாதிரி பால் போடக்கூடியவங்க தான். ஸோ அந்த வகையில் வந்து தொடர்ந்து ரோஹித் சொல்கிற எதையுமே வந்து கேட்காம அவர் இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து டீம் playing 11 வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. நன்றி.